அடுத்திருப்பவர். சிந்திக்க தூண்டும் கேள்வியை திருச்சட்ட அறிஞர் கேட்க, கேள்விக்கான பதிலை திருச்சட்ட அறிஞரே சிந்தித்து கண்டுபிடிக்கும் வழிமுறையை இயேசு காட்டிய போது பிறந்ததுதான் இந்த நல்ல சமாரியன் உவமை. திருச்சட்ட அறிஞரின் கேள்வி இதுதான்: எனக்கு அடுத்திருப்பவர் யார்? இப்பொழுது இயேசுவின் வழிநடத்துதல் நல்ல சமாரியன் கதையை சொல்கிறார். இதில் ஐந்து பேர் வருகிறார்கள். முதலில் பாதிப்பை ஏற்படுத்துவோர் கள்வர்கள். இரண்டாவது பாதிக்கப்பட்டவர் அந்த மனிதர். மூன்றாவது பார்வையாளர்கள் மூன்று பேர், குருவானவர், லேவியர், நல்ல சமாரியர். கடைசியாக இயேசுவின் கேள்வி, இந்த மூவருள் பாதிக்கப்பட்டவருக்கு அடுத்திருப்பவர் போல் தோன்றுபவர் யார்? திருச்சட்ட அறிஞனின் பதில், யார் அந்த மனிதருக்கு இரக்கம் காட்டினாரோ அவர்தான். அதாவது நல்ல சமாரியன் தான் அவருக்கு அடுத்திருப்பவர். இப்பொழுது இயேசுவின் பதில், நீயும் போய் அப்படியே செய்யும். இப்பொழுது நாம் மீண்டும் அதே கேள்விக்கு செல்வோம். யார் கேட்டது? அந்த திருச்சட்ட அறிஞர் கேட்டது, எனக்கு அடுத்திருப்பவர் யார்? இயேசுவின் மறைமுகமான பதில் நல்ல அந்த திருச்சட்ட அறிஞருக்கு, உனக்கு யார் இரக்கம் காட்டியிருக்கிறார்களோ அவர்களே உனக்கு அடுத்திருப்பவர். அதாவது அந்த திருச்சட்ட அறிஞன் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறான். அவன் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்த பொழுது அவனுக்கு உதவி செய்து உயிர் தந்து உயர்வடையச் செய்தவர்கள் யாரோ அவர்களே அந்த திருச்சட்ட அறிஞருக்கு அடுத்திருப்பவர். அவர்களை முதலில் அன்பு செய்ய வேண்டும் என்று இயேசு சொல்கிறார். இது ஒரு வகையில் நன்றி கடன் பட்டிருப்பது. யார் வாழ்வில் உயர்வடைய செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பது. ஆக அன்பு செய்வோம் அடுத்திருப்பவரை. போய் அடுத்திருப்பவரை தேடி கண்டுபிடித்து அவரை அன்பு செய்வோம்.